ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா comic con அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம், இந்த புத்தக திருவிழா, திரைப்பட திருவிழா அந்த மாதிரிலாம் நடக்கிற மாதிரி ஒரு காமிக்ஸ் திருவிழா தான் வந்து இந்த comic con அப்படிங்கிற நிகழ்ச்சி. இது வந்து பார்த்தோம்னா இந்திய அளவில் நிறைய சிட்டிகளில் வந்து மும்பை, பெங்களூர் இந்த மாதிரியான சிட்டிகளில் நடந்தாலும் சென்னையில் இது வரைக்கும் நடந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து சென்னையில் நடந்தது. எல்லாருமே வர முடியாது அப்படின்னாலும் ஓரளவு கூட்டம் வந்து இருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். பிப்ரவரி பதினேழு பதினெட்டு ஆகிய ரெண்டு தினங்களில் வந்து இது நடந்துச்சு.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
யாருக்கானது இந்த நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா காமிக்ஸ் விரும்பிகள் ப்ளஸ் வீடியோ கேம் விருப்பம் வீடியோ கேமை விரும்புகிறவங்க ப்ளஸ் அதாவது anime, ஜப்பான் அனிமேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த அனிமேஷனை விரும்பும் மக்கள் இவங்க எல்லாருக்குமான ஒரு நிகழ்ச்சியாக வந்து இந்த comic con நடக்குது. பட் இதோடைய என்ட்ரி ஃபீஸ் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாய் வந்து என்ட்ரி ஃபீஸாக போட்டிருக்காங்க. அந்த ஒரு நாளைக்கு தொள்ளாயிரங்கிறது எனக்கு பொறுத்த வரைக்கும் அதிகம்தான். ஸோ அதில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஓவராலாக எப்படி இருந்துச்சுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு காமிக்கான்குள்ளே போனதுமே நமக்கு வந்து கொடுக்கறது என்ன அப்படின்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று வந்து கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்த மெயிலை வந்து காமிச்சதுமே அதை வந்து நம்ம கையில் ஒட்டிக்கணும். அந்த பேண்டை வச்சு தான் அன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்ம சுத்த முடியும் உள்ள அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் சாட்டர்டே அந்த மாதிரி டே வந்து போட்டிருப்பாங்க. நான் போனது வந்து சாட்டர்டே. பேண்டுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி பிளாஸ்டிக்லலாம் ஒன்றும் கிடையாது, பேப்பரில் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அவ்வளோதான்.
ஐயோ பேப்பர் பண்டது.
ஸோ தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இது வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வேறு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ணலை. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு தண்ணி கேன் கூட வைக்கலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அந்த குமுறல்களை வந்து அடுத்து போவோம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க கொடுத்த விலை உயர்ந்த பொருட்களை வந்து பார்ப்போம். அதாவது எல்லாருக்கும் இலவசமாக ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா.
நீ மட்டும் ஏன் வெறுங்கையோட போற? தலைமுடியை விரிச்சு போட்டு வந்தா நாங்க லிப்ஸ்டிக் கொடுப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு பேக், இந்த பேக்கை வந்து காமிச்சேன். இது கொஞ்சம் பெரிய பேக் தான். ஆனால் அது வந்து ஒரு அண்ணாச்சி கடையில் கொடுக்குற ஒரு கட்டப்பை ரேஞ்சு தான். அதுக்கு வந்து நம்ம தொள்ளாயிரம் ரூபாலாம் கொடுக்க முடியாது. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா greatest geeks into the multiverse அப்படின்னு போட்டிருக்கா. அது நிறையா மார்வல் படம் பார்த்து கெட்டு போயிட்டாங்க, அதான் அந்த மல்டிவர்ஸ் சொல்கிறாங்க.
கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ மண்ணு கத்துவோம். ஏன்டா கத்துவோம்?
இதில் இலவசமாக இந்த பையில் வேறு என்னென்ன வரும் அப்படின்னா இந்த காமிக்ஸ் ஒன்று, இந்த இன்ஃபினிட்டி கான்லெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனோஸ் அண்ணாச்சி வந்து இடம்பெறும் ஒரு காமிக்ஸ். காமிக்ஸோட விலை என்ன பெறும் அப்படின்னு எனக்கு தெரியலை. இதில் என்ன போட்டிருக்குன்னா not for not for sale அப்படின்னு வந்து போட்டிருக்கு. அது விற்பனைக்கு அல்ல அப்படின்னு வந்து போட்டிருக்கு.
பேரண்டல் கைடன்ஸ் அட்வைஸ்டு அப்படின்னு வந்து போட்டிருக்கு. அது பெற்றோர்களின் கைடன்ஸோடு தான் நீங்கள் இதை வந்து படிக்கணும், தனியாலாம் படிக்கக்கூடாது. ஏதோ இப்போ வந்து அடல்ட் கண்டென்ட் இருக்குன்னு அர்த்தம்.
என்னடா இது வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
அது ரத்த கலரியாக கூட இருக்கலாம். ஸோ அது ஒன்று, ஓகேவா? கொடுத்த தொள்ளாயிரம் ரூபாய்க்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கங்கிறத நான் சொல்லி ஆகணும் இல்லையா? இது நாரி நசத்து போய் வந்துடுச்சு ஒரு வழியாக. என்ன அப்படின்னா பேட்மேன் போஸ்டர். ஸோ அந்த போஸ்டருக்கு ஒரு ஒரு ஐம்பது ரூபா, சரி ரொம்ப அதிகமாக ஒரு நூறுரூவா வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமேலு பார்த்தோம்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு ஃப்ரீ டோக்கன் ஒன்று கொடுத்தாங்க. இந்த அந்த இருக்குது பாருங்கள். இது வந்து செலியோ do it your way. இது ஒரு வவுச்சர் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு ட்ரெஸ் சேல்ஸ் சைட் ஆக்சுவலாக. இதில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து இதில் கொடுத்துருக்க கோடை வச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது. இது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இதில் என்ன இப்போ ஹோலாக பிரச்சனை அப்படின்னா, இந்த தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எனக்கு இதாக இல்லை. என்ன இதுனா, நம்மளோட மாதிரி ஒரு லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து அங்கே போகிறோன்னா நமக்கு வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா அது ஒரு எலைட்டுக்கான ஷோ தான், ஷோவாக தான் அந்த காமிக்கான்கிறதே இருக்குது. ஸோ அதை அடுத்து பார்ப்போம். அங்கே அங்கே என்ன மாதிரியான கடைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, anime ரிலேட்டடான கடைகள் இருந்துச்சு. இப்போ நிறையா பேர் Demon Slayer, Naruto, One Piece, இந்த மாதிரி நிறையா அனிமேஸ் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்க்குறவங்களுக்கு வந்து அது சம்மந்தமான பொருட்கள் வந்து நார்மலாக கடைகளில் கிடைக்காது. உதாரணத்துக்கு டீமன் ஸ்லேயரில் வர்ற அந்த கத்தியாக இருக்கட்டும், ஹஷீராவுடைய கத்திகளாக இருக்கட்டும், naruto வுடைய காஸ்டியூமாக இருக்கட்டும், naruto டாய்ஸ் naruto டாய்ஸ் கூட கிடைக்கும்னு வச்சுக்கோங்க, சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். ஸோ அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, காஸ்டியூமு, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த காமிக்கானில் வந்து கிடைக்கிறதுனால அங்கே போகலாம். ஆனால் அதோடைய விலை ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
I pay money.
காசு கொஞ்சம் அதிகம் இருக்கவங்களுக்கு அது ஓகே தான். ஏன்னா ஒரு ரெண்டாயிரரூபா கொடுத்து ஒரு பொம்மை கத்தியை யாரும் வாங்க முடியாது. அதுக்கு வந்து நமக்கு மனம் இடம் தராது அப்படிங்கிற ஒன்று.
என் நேரமும் மனசு உறுத்துமே.
ஸோ அது ஒன்று. ப்ளஸ் வந்து காமிக்ஸ் கடைகள் இருக்குது. மார்வல், டிசி காமிக்ஸ், இது இல்லாமல் anime, anime ன்னு சொல்லக்கூடாது, manga அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ manga காமிக்ஸ் இந்த மாதிரியான காமிக்ஸ்கள் எல்லாமே வந்து கடைகள் வந்து இருக்குது. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, கேம் ரிலேட்டடாக ப்ளே ஸ்டேஷன், அப்புறமேலு வந்து கேமிங் பிசி, இந்த மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் இருக்குது. இதுக்கு நடுவில் ஒரு கார் விளம்பரம் விளம்பரம் வந்து போட்டிருந்தாங்க. அது எதுக்கு போட்டிருந்தாங்கன்னே தெரில. இதுக்கு நடுவில் கிரன்ச் ரோல்னு சொல்லிட்டு ஒரு ஓடிடி இருக்காங்க. ஜாப்பனீஸ் அனிமேவெல்லாம் வந்து தமிழ் டப்பிங் பண்ணி அவங்க தான் இப்போ விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அன்சங் எம்பையர்ஸ் த சோலாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் வந்து அங்கே வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த கேம் ஏற்கனவே இருக்குது, ஸ்டீம் ஆப்பில் வந்து அது இருக்குது. கேம் விளாட்ற எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்டீம்ங்கிறது என்னென்னா ஃப்ரீயாக கேம் விளாட்றதுக்கான ஒரு சாஃப்ட்வேர் மாதிரின்னு வச்சுக்கலாம். அதை பிசியில் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் வர கேம்ஸு ஃப்ரீ கேம்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் காசு கொடுத்தும் கேம் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் அந்த சோலா கேம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து என்னென்னா தமிழ்நாட்டு கேம் டெவலப்பர்கள் இணைந்து நடத்திய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா புராண கதைகளாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், அதுலேருந்து ஒரு அட்வென்ச்சர் கேமையோ ஆக்ஷன் கேமையோ பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான கண்டென்ட்டுகள் வந்து உண்டு. ஆனால் வந்து கேமிங் டிப் டெவலப்மெண்ட் வந்து இங்கே பெருசாக இல்லாத காரணத்தினால நம்ம வந்து இந்த மாதிரி கால் ஆஃப் டியூட்டி இந்த மாதிரி விளையாட்டுகளை விளையாடுறோம். அது எல்லாத்துலேயுமே அமெரிக்க இராணுவ வீரர்களே நாயகர்களாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதுக்கான அவங்க ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதில் வந்து நம்ம ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம். அதில் என்னென்னா அந்த கேம் முழுக்க முழுக்க தமிழ்லேயே வந்து இருந்தது வந்து ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் தமிழே கேட்டது இல்லையாடா வீடியோ கேமில் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஒரு நல்ல விஷயமாக அது தோணுச்சு. ஏன்னா இது வந்து உலக அளவில் இப்போ இந்த கேம் வந்து ஒரு நல்லா போகுது அப்படிங்கிறப்ப ஒரு சோழர்களுடைய வரலாறை வந்து ஒரு கேம் வழியாக இவங்க வந்து உலகம் முழுக்க கடத்திடுவாங்க அப்படிங்கிறதுனால இது ஒரு பெருமைப்படுற விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும்.
மீண்டும் ஒரு போர்.
உங்களுக்கு என்ன கைமாறு செய்வதென்றே தெரியவில்லை.
விஜயநகரத்தின் முழு வடிவம் இருளிலும் கம்பீரமாக உள்ளது.
இன்னொன்று ஒன்று வந்து நான் முதல்வன் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது அது ஒரு பிசி கேம் கிடையாது, அது ஒரு மொபைல் கேம், ஆண்ட்ராய்டு கேம். அது ப்ளே ஸ்டோர்லேயுமே இருக்குது. அந்த கேமுக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வச்சுருந்தாங்க. அந்த கேமோட கான்செப்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். மற்றபடி இது அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. என்னென்னா அந்த நான் முதல்வன்கிறதுல என்னென்னா நீங்கள் வந்து ஒரு சிஎம் அப்படின்னு வந்து கான்செப்ட் வச்சுருக்காங்க. அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கேட்பாங்க. திடீர்னு ஒரு போராட்டம் நடக்குது, இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்பாங்க. நீங்கள் எடுக்கிற டிசிஷனை பொறுத்து அடுத்த தேர்தலில் நீங்கள் ஜெயிக்கிறது தோக்கிறது, ப்ளஸ் அதை பொறுத்து நாட்டு மாநிலத்தோட கல்வி அறிவு எவ்வளோ உயர்ந்திருக்கு, பொருளாதாரம் எவ்வளோ உயர்ந்திருக்கு, இது எல்லாமே நீங்கள் எடுக்கிற முடிவை பேஸ் பண்ணியிருக்கும் உங்களுடைய ஐந்து வருட ஆட்சியை பொறுத்து. ஒன்லி குவிஸ் மாதிரி தான், ஃபுல்லாக கேள்வி கேட்டு அதுக்கு நம்ம பதில் சொல்கிற மாதிரி தான் அந்த கேம் போனாலும் அந்த கான்செப்ட் நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால அதை வந்து சொல்லணும்னு நினச்சேன். இதெல்லாம் அங்கே இருந்த விஷயங்கள். ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கழுவல்களுக்கு போகலாம். என்னென்னா ப்ளே ஸ்டேஷன் ஃபைவ் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஆறு இருந்துச்சு, ஆறு ப்ளே ஸ்டேஷன் ஃபைவ் இருந்துச்சு. அதில் வந்து ஸ்பைடர்மேன், ஸ்பைடர்மேன் மைல்ஸ் மோரல்ஸ், அப்புறமேல வந்து ஹாரிசான், இன்னும் நிறையா இருந்துச்சு, ரேஸ் கேம்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எல்டன் ரிங் இருந்துச்சு. ஸோ இந்த கேம்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீயாக விளையாண்டுக்கலாம். இப்போ எப்படின்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த comic con நடக்குது. இந்த டைமில் நம்ம எவ்வளோ நேரம் வேணால் அங்கே வந்து அந்த ப்ளே ஸ்டேஷன் வந்து விளையாண்டுக்கலாம்னு வச்சுருந்தது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பிசி கேம்ஸ் ப்ளஸ் வந்து இந்த சிமுலேட்டர் கேம்ஸ் இருக்குங்களா, கார் ரேஸ் இதெல்லாம், அதாவது அந்த எக்ஸாக்ட் ஆக்சிலேட்டர் இதெல்லாம் வச்சே இருக்கும், நம்ம ஓட்டி விளையாடலாம்னு சொல்லிட்டு இருக்கும். இது எல்லாமே இருந்துச்சு. இப்போ ப்ளே ஸ்டேஷன் ஃபைவே கண்ணில் பார்க்காத ஒரு குரூப் இருக்கும் இருப்போம் இல்லையா, நான் அந்த குரூப்பில் ஒருத்தன் தான். ஸோ நாமெல்லாம் வந்து போய் அங்கே விளையாடுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்தது வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு அந்த anime காஸ்டியூம் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த anime காஸ்டியூம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில் கிடைக்காது, இது comic con போனால் தான் நமக்கு கிடைக்குங்கிற சில பொருட்கள் வந்து அங்கே இருந்துச்சு அந்த மாதிரி. ஸோ அது ஒன்று.
இன்னொன்று ஒன்று என்னென்னா, அந்த காஸ்பிளேனா அந்த அனிமேவுடைய கேரக்டரில் வந்து நிறைய பேர் வளம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் இருந்த மேக்ஸிமம் பொண்ணுங்கக்கிட்ட நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கொடுத்த தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இதையாவது பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் அங்கே இருந்தவங்கள்ட்ட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்கள் தான் வந்து இந்த அந்த மாதிரியான அலங்காரத்தில் வந்து இருந்தாங்க. அதாவது anime கதாபாத்திரங்கள், கேமில் வர கதாபாத்திரங்கள், இந்த மாதிரி வந்து இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்லியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதாவது அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்களுடைய வேலை என்னென்னா, அவங்க எல்லாருக்கும் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான். எப்படி அவ்வளோ அவ்வளோ காஸ்டியூம் போட்டுக்கிட்டு அந்த ஒரு கடுப்புலையும் வந்து அவங்க ஃபோட்டோ கொடுக்குறாங்க அப்படின்னு தெரில.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
அதில் மைனஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, மொத வந்து என்னென்னா, ஒரு ஒரு விஷயத்தை நம்ம தயார் பண்ணுறோம் அப்படின்னா அது அனைத்து மக்களுக்குமானதாக இருக்கணும். ஒரு தட்டு மக்களுக்கானதாக மட்டுமே இந்த comic con இருந்துடுச்சோன்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தா, இந்த அனிமேவாக இருக்கட்டும், இந்த கேமிங்காக இருக்கட்டும், இல்லை manga காமிக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து விலை அதிகமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு ப்ளே ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டால் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே. anime இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ப்ராடக்ட்ஸ்கள் விற்கிறத எடுத்துக்கிட்டால் அதோடைய விலையும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி manga காமிக்ஸ்களுடைய விலையும் அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து ஒரு எலைட் பீப்புளுக்கான ப்ராடக்ட்ஸாக வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அதை வந்து பெருசாக ரீச் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக அது எல்லாமே வந்து ஒரு இரநூறு முந்நூறு அந்த ரேஞ்சில் வந்தால் தான் நாங்கள் வந்து அதை வாங்க முடியும். எங்கள் மத்தியில் அது ஃபேமஸ் ஆனால் தான் அது அதிக ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா இங்கே வந்து லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான் அதிகம் அப்படிங்கிறதுனால நமக்கு டார்கெட் பண்ணி அவங்க இதெல்லாம் விற்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. ஸோ ஒரு ரெண்டு ப்ராடக்ட்ஸ் தான் நான் வாங்கினேன். என்னென்னா, ஒரு டாய் ஒன்று வாங்கினேன், ஒரு டாலர் ஒன்று வாங்கினேன், அவ்வளோதான். ஸோ அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அந்த விலை வந்து அந்த மாதிரி அங்கே இருக்கிற ஃபுட்டோட விலையாக இருக்கட்டும், தண்ணி பாட்டில் விலை கூட நம்ம ஊரில் விற்கிறத விட, எப்படின்னா தேட்டருக்குள்ளெல்லாம் போனோம்னா தண்ணி பாட்டிலேருந்து ஸ்நாக்ஸுக்கு வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு கொள்ளையடிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து இதுலேயும் பண்ணி வச்சுருக்காங்க. போனால் ஃபுட்டுலேருந்து வாட்டர்லேருந்து எல்லாமே அதிக ரேட் அப்படிங்கிறது கொஞ்சம் நெருடலான ஒரு விஷயமா இருந்துச்சு. நமக்கும் ஏற்ற ஒரு பிளாட்ஃபார்ம் அந்த காமிக்ஸ், anime, கேம்ஸ் எல்லாம் இருக்குது. ஏன்னா இங்கே naruto பார்க்குற பீப்புள்ஸில் எத்தனை பேர் எலைட்டுன்னு ஃபில்ட்ரு பண்ணால் அவங்கள விட மற்றவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஸோ கேமும் அப்படி தான். ஒரு சூப்பர் மேரியோ விளாண்டாலும் ஒருத்தன் கேமர் தான். அவன் வந்து ஒரு அசசின் கிரீடு வாழ்காலா விளாடணும், காட் ஆஃப் வார் ஃபோர் விளாடணும்னு தேவை கிடையாது. அவன் ஒரு மேரியோ விளாண்டாலே போதும், ஒரு ஜிடிஏ வைஸ் சிட்டி விளாண்டாலும் போதும். கேம் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற எல்லாருமே என்னை பொறுத்தவரை கேமர்ஸ் தான்.
கூட்டுங்களா மக்களை.
ஏய் மாப்பிள, எங்கடா இருக்க? யாரா உடனே வா.
இன்னொரு ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு சொன்னால், சில பேசிக் நீட்ஸ்னு சில விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் தண்ணி. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா புத்தக கண்காட்சி நடந்துச்சு. புத்தக கண்காட்சி நடந்தப்போ அதுக்கு நம்ம வந்து உள்ளே என்ட்ரி ஃபீஸாக பத்து ரூபா தான் கொடுத்துட்டு போவோம். ஆனால் உள்ளே வந்து தண்ணி இருக்கும், ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து தண்ணி இருக்கும், நம்ம வேணும்னா குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இந்த comic con நிகழ்ச்சியில் எங்கேயுமே நான் தண்ணி பார்க்கல. ஒரு வேளை வச்சு நான் பார்க்கலையான்னு தெரில, அது போனவங்க எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பேசிக் நீடாக வாட்டர் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஆனால் அதை அவங்க வைக்கல. நல்ல வேளை ரெஸ்ட் ரூமாவது வச்சாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது தான். ஸோ தண்ணி பாட்டிலாம் பெயிட் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்க வேண்டாம், கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு தண்ணி கேனாவது போட்டிருக்கலாம் மேடம் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. கடுப்பேற்றுற விஷயம் ஒன்று இருந்துச்சு, என்னென்னா அந்த கேமிங் பாயிண்ட்டு. அது கேம் விளாட்றதுக்காக வைக்கப்பட்ட இடங்களில் ஏகப்பட்ட பிசி கேம்ஸ் தான் இருந்துச்சு. ப்ளே ஸ்டேஷனுடைய அந்த இடங்கள்ல தான் அந்த ஆறு பிஎஸ் ஃபைவ் இருந்துச்சு, அதுக்கான கேம்ஸ் இருந்துச்சு. மற்ற இடங்கள்லாம் பிசி வச்சு கீபோர்டு மவுஸ் சிலதில் சிலதில் வந்து ஜாய்ஸ்டிக் இப்படி வந்து வச்சுருந்தாங்க. இதில் என்ன வந்து கேள்வி அப்படின்னா, அங்கே வந்து விளையாண்டவங்க எல்லாருமே வந்து புதுசாக அங்கே கேம் விளாட்றவங்க கிடையாது. ஏற்கனவே அவங்க வீட்டில் அந்த மாதிரியான இடங்களில் அவங்க பிசியோ இல்லை ப்ளே ஸ்டேஷனோ வச்சுருக்கவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக விளாண்டுட்டு இருக்காங்க. ப்ளே ஸ்டேஷனும் கேமிங் பிசியும் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து விளையாண்டு பார்க்குறதுக்கான ஒரு இடம் அப்படிங்கிறப்ப அங்கே அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருந்தது.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இன்னொரு ஒரு கடுப்பேற்றுற விஷயம் என்னென்னா, விளாரண்டு மட்டும்தான் ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு ஃப்ரீ கேம், அந்த கேமுக்கு எந்த வித காசும் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிறதுனால. எனக்கு என்னென்னா கொஞ்சம் நல்ல கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்துருக்கலாம் நிறையா. ப்ளே ஸ்டேஷனுடைய அந்த கடையில் மட்டும்தான் கொஞ்சம் நல்ல நல்ல கேம்ஸ் எல்லாம் ப்ளே ஆகிட்டு இருந்துச்சு. பாக்கி எல்லா இடத்துலையுமே விளாரண்டு மட்டும்தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரு ஷிப் கேம் ஒன்று வந்து இன்ட்ரோ பண்ணியிருந்தாங்க, அவங்க அவங்களோட கேமை வந்து போட்டிருந்தாங்க. அதை தவிர்த்து வந்து பெரிய கடைகள்லாம் போட்டிருக்க எல்லா இடத்துலையும் பார்த்தா விளாட்றது தான். கடைகள்னு சொல்கிறது மீன்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த மாதிரி பிசி போட்டு விளாட வச்சுருக்க இடங்கள்ல விளாரண்ட் கேமே வச்சுருந்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக காமிக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதில் நான் கூட எதுவும் மறந்துருக்கலாம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதோடைய கொடுத்த கட்டணத்துக்கு அது ஓகேவா அப்படின்னு கேட்டால் எனக்கு அந்த ஒரு நாள் ஓகே தான். ஏன் அது ஓகே அப்படின்னா, எனக்கு வந்து காஸ்பிளேவுடைய அந்த இது அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த காஸ்பிளே போட்டு வர்றவங்கள பார்க்குறது, அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறது. ஸோ அந்த ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போணுச்சு, மார்னிங் டு எண்டு வரைக்கும். அது தனியாக போனீங்கன்னா பெருசாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்காது. நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட போனேன். ஸோ நம்முடைய காஸ்மோ ஸ்டுடியோஸ் அப்படிங்கிற ஒரு இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது, காமிக் வெறியர்கள் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களும் வந்து எங்களோட சேர்ந்துருந்ததுனால கொஞ்சம் எனக்கு ஜாலியாக போணுச்சு. ஸோ நீங்களும் அப்படி போனால் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால எனக்கு அது ஓகேவாக தான் இருந்துச்சு அந்த ப்ரைஸுக்கு. பட் வந்து இன்னும் சில தேவைகளை நிறைவு செய்திருக்கலாம் அப்படிங்கிறதான் எனக்கு குற்றச்சாட்டாக இருந்துச்சு. ஸோ என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன், அதோடைய விலையும் வந்து சொல்லிடுறேன். ஏதோ என்னால் எனக்கு அதான் கம்மியாக தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த விஷயங்களை வாங்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இது இது என்னடா அது பன்னிக்குட்டி வாங்கியிருக்கான் அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது பேர் வந்து இனோசகே அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இது டிமான்ஸ் லேயரில் வர்ற ஒரு கேரக்டர். டிமான்ஸ் லேயரை பொறுத்த வரைக்கும் இந்த டீமன்களை வேட்டையாடுகிற ஒரு குரூப்பு தான் அவங்க. அதில் வந்து ட்ரெயின் ஆகி வர்றவங்களுக்கு தான் வந்து அந்த டிமானை வேட்டையாடுறதுக்கான கத்தியவே வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த கேரக்டர் வந்து என்ன பண்ணிடுவான் அப்படின்னா, அப்படி ட்ரெயின் ஆகி வந்த ஒருத்தனை அடிச்சு போட்டு அந்த கத்தியை பிடுங்கிட்டு இவன் வந்து அந்த டிமான்களை வேட்டையாடுகிற ஒருத்தனாக வந்து மாறிடுவான். ஸோ வந்து அந்த கேரக்டர் கொஞ்சம் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அது ஒன்று வாங்கினேன். இன்னொன்று வந்து naruto ரிலேட்டடாக ஒரு செயின் வந்து வாங்கினேன். இது வந்து என்னன்னு சொல்லிடுறேன். இது வந்து ஒன்று த்ரீ ஹண்ட்ரட் வந்து இந்த டாய் வந்து விற்றுச்சு. நம்ம ரெண்டு வாங்கினா வந்து ஒரு டாய் ஃப்ரீ அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ மூணு சேர்த்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து என்ன அப்படின்னா naruto வில் வர்ற ஒரு கீ செயின். இதை வந்து ஷேரிங் ஆன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வேறு ஒன்றும் வாங்கலை, அவ்வளோதான். இது ரெண்டு மட்டும் தான் வாங்கினது. ஸோ அவ்வளோதான் comic con இல் நடந்தது. இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோடைய சந்திப்போம். Thank you.